எடை குறைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் பீரியடில் நடக்கிற விஷயம் கிடையாது. நம்மளோட ஓவரால் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறக்கூடிய ஒரு ப்ராசஸாகவும் இந்த ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி இருக்கணும். மொதல் 10 கிலோ குறைச்சது நம்மளுக்கு கஷ்டமாகவே இருக்காது. அந்த ரெண்டாவது இருக்க 5 கிலோ குறைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப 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 டஃப்பாக இருக்கும். ஃபேட் லாஸ் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம கரெக்டான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும். நம்ம நிறைய எக்ஸசைஸ் பேட்டர்னை ஃபாலோ பண்ணணும். மத்தியானத்தில் நல்லா படுத்து தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 கிலோ குறைஞ்சதில்ல 2 கிலோ எக்ஸ்ட்ரா ஏறிடும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு லாங் டேர்ம் பிளானாக இருக்கணும். ஒரு பேலன்ஸ்டு டயட் நீங்கள் எடுத்துக்க ஆரம்பிங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா, எவ்வளோ நாள் டாக்டர் ஆகும் இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு? நான் வந்து ஒரு 15 கிலோ அதிகமாக இருக்கேன், எவ்வளோ நாளாக நான் வெயிட் லாஸ் பண்ணிடலாம்? ஏன்னா என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வர ஒரு ஒரு பேஷண்ட்டை என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து என்னன்னா, நான் எவ்வளோ நாளில் எனக்கு இந்த வெயிட் குறையும், எவ்வளோ நாளில் இந்த வெயிட் குறையும்? எடை குறைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் பீரியடில் நடக்கிற விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். ஷார்ட் பீரியடில் நம்மளுக்கு எடை குறைஞ்சது அப்படின்னா திரும்பி என்ன வேகத்தில் குறைஞ்சதோ அதே வேகத்தில் திரும்பி ஏறிடும். ஸோ இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஓவரால் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறக்கூடிய ஒரு ப்ராசஸாகவும் இந்த ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி இருக்கணும். எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் 6 வாரம் weight loss challenge, 100 days weight loss challenge. ஏன்னா நானே நிறைய சேலஞ்சஸ் போட்டிருப்பேன். 100 டேஸ்ல வந்து வெயிட் லாஸ் ஆயிரும்னு சொல்லியிருப்பேன். எஸ், 100 டேஸ்ல உங்களுக்கு என்ன வெயிட் லாஸ் நடக்கும் அப்படின்னா உங்களுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். என்ன ஸ்டார்ட் ஆயிருக்கும்? ஒரு 15 கிலோல இருக்கீங்க அப்படின்னா இந்த 100 டேஸ்ல ஒரு 8 to 10 kgs வரைக்கும் வெயிட் லாஸ் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்க அந்த 15 கிலோ அந்த இருக்குல்ல, அந்த 5 கிலோ குறையறதுக்கு இன்னும் நீங்க எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த எஃபோர்ட் போடுறது வந்து சரியான வழியில நம்ம போடுறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு வெயிட் லாஸ் இருக்கும். மொதல் 10 கிலோ குறைச்சது நம்மளுக்கு கஷ்டமாவே இருக்காது. அந்த ரெண்டாவது இருக்க 5 கிலோ குறைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப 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 டஃபா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஃபேட் லாஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஃபேட் லாஸ் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம கரெக்டான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும். நம்ம நிறைய எக்ஸசைஸ் பேட்டர்னை ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் எதுவுமே பண்ணாம 10 கிலோ குறைச்ச சந்தோஷத்துல நம்ம மத்தியானத்துல நல்லா படுத்து தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 கிலோ குறைஞ்சதில்ல 2 கிலோ எக்ஸ்ட்ரா ஏறிடும். நீங்க பகல்ல தூங்குறீங்க அப்படின்னாவே நம்ம குறைஞ்ச வெயிட் வந்து திரும்பி ஏறிடும். 10 கிலோ குறைஞ்சிட்டோம், இனிமேல் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம்னு சொல்லிட்டு திரும்பி நீங்க கொஞ்சம் ஜங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். திரும்பி உங்களோட எக்ஸசைஸ் எல்லாம் விட்டுட்டீங்க, அதான் நான் 10 கிலோ குறைஞ்சிட்டேன்னு சொல்லி எல்லா எக்ஸசைஸும் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி இறங்கின வெயிட் திரும்பி ஏற தான் செய்யும். ஸோ வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஒரு லாங் டேர்ம் பிளானா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய டே டு டே லைஃப்பில் ஒரு பேலன்ஸ்டு டயட் நீங்கள் எடுத்துக்க ஆரம்பிங்க. அதாவது கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபைபர், ஹெல்த்தியான ஒரு குட் ஃபேட் வந்து நம்ம டயட்டில் கண்டிப்பாக இருக்கணும். விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரீபயோட்டிக், ப்ரோபயோட்டிக், இந்த மாதிரி எல்லா நியூட்ரிஷன்ஸும் இருக்க மாதிரியான ஒரு பேலன்ஸ்டு டயட் நீங்கள் எடுத்துக்கும் போது தான் நம்மளுக்கு லாங் டேர்ம் ஹெல்த் வந்து நம்மளுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நம்ம ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட் தான் வந்து இந்த வெயிட் லாஸ். ஸோ எடுத்த உடனே எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆயிடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு லாங் டேர்ம் ஜேர்னியாக ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 6 months ஒரு 1 இயர் கோலாக ஃபிக்ஸ் பண்ணுங்க. 6 months அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எஸ், 6 months ஆகும் உங்களோட ஐடியல் வெயிட்டை நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு. என்னோட ஐடியல் வெயிட் வந்து நான் 60 கிலோ தான் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் ஒரு 90 கிலோ இருக்கீங்க, 30 கிலோ குறையறதுக்கு கண்டிப்பாக அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கும். எதுவுமே அவசரப்படாதீங்க. ஏன்னா ஃபாஸ்ட் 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 போகிறதுனால நம்மளுக்கு ரிசல்ட்டும் சரியாக கிடைக்காது, நம்ம போடுற எஃபோர்ட்டும் வந்து ஃபெயிலியரில் தான் போக முடியும். ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நீங்கள் போகும்போது கண்டிப்பாக நம்மளோட அந்த ஜேர்னியில் அந்த சக்ஸஸும் கிடைக்கும், அதோடு சேர்த்து நம்மளுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸும் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த 6 weeks, 21 days, 100 days, 90 days, 8 weeks இந்த மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாமே எதுக்கு அப்படின்னா, நம்ம ஃப்யூச்சரில் இந்த 8 வீக்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுற விஷயத்த லைஃப் லாங் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா மட்டும் தான் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும்னு தெரிஞ்சுக்கிறது தானே தவிர, 8 வாரம் மட்டும் ரொம்ப கட்டுப்பாடோட நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக டயட்டில் இருக்கேன், நான் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண போகிறேன், 2 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் மாறுறீங்க அப்படின்னா இந்த 8 வாரம் எடுத்த முயற்சியும் வேஸ்ட்டாக போயிடும், இந்த 8 வாரத்தில் குறைஞ்ச வெயிட்டும் திரும்பி அதிகமாகிடும். ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு தப்பாக பண்ணாதீங்க. நீங்கள் எந்த வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் Lifestyle சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை வந்து த்ரூ அவுட் the life வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.